கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென் சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர். ஏற்கனவே ஆண்டவர் நம்மகிட்ட சொல்லியிருக்கிறபடி நாம யாருங்கிறத காமிக்கிறது அட்டுழியம். நாம யாருங்கிறத காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அது வந்து அட்டுழியம், ஊழியம் கிடையாது, வந்து அட்டுழியம். அதே மாதிரி அவர் கர்த்தர் யாருங்கிறத நாம காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் அட்டூழியம். எத்தனை அட்டூழியம் சொன்னேன்? நாம யாருங்கிறத காமிக்கிறது ஊழியம் கிடையாது, அது வந்து அட்டூழியம். நான் யாருன்னு தெரியுமா? எனக்கு எவ்வளவு வசனம் தெரியுமா? எனக்கு எவ்வளவு பிரசங்கம் பண்ண தெரியுமா? என்கிட்ட வேத அறிவு எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? எனக்கு எப்படி பாட தெரியும் உனக்கு தெரியுமா? என்னை வந்து எப்படி ஒர்ஷிப் விட்டா எப்படி கலக்குவேன்னு தெரியுமா? அப்படின்னு நான் ஜெபம் பண்ணா என்ன நடக்கும் உனக்கு தெரியுமா? அப்படின்னு என்னைய யாருன்னு காமிக்கிறது ஊழியம் கிடையாது, அட்டூழியம். நம்பர் 1, பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் யாரு அப்படிங்கிறத நான் காமிக்க துணிகிறதும் அட்டூழியம். ரெண்டுமே அட்டூழியம். அப்ப எதுங்க ஊழியம் அப்படின்னா, கர்த்தர் யாருங்கிறத கர்த்தர் காமிக்கணும்னு நான் நினைக்கணும், அதுதான் ஊழியம். அவர் யாருங்கிறத அவர் காமிக்கணும், அதுதான் ஊழியம். ஆமென்னு சொல்லலாமா? இது ரொம்ப ஒரு நுணுக்கம், ஊழியர்கள் மத்தியில சொல்ல வேண்டிய வேர்டு. ஒரு பஞ்சு மாதிரி போகும் உள்ளுக்குள்ள. கர்த்தர் நல்லவர். இவருங்க கடவுளே நினைச்சாலும் கடவுளை உண்டாக்க கடவுளால முடியாது. இல்லை, எழுதி வைங்க போய். கடவுளே நினைச்சாலும் கடவுளை உண்டாக்க கடவுளால முடியாது. மறுபடியும் சொல்றேன், அழுத்துறேன். கடவுளே நினைச்சாலும் ஒரு கடவுளை உண்டாக்க கடவுளால முடியாது. அவ்வளவு பெரிய ரகசியம் அது. கர்த்தர்ட்ட போய் ஒரு கடவுளை உண்டாக்க சொன்னா முடியாடான்றார். கடவுளே நினைச்சாலும் ஒரு கடவுளை உண்டாக்க கடவுளால முடியவே முடியாது. தேவனாலே எல்லாம் கூடுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா தேவனாலே கூடாதவர்கள் ஒரு பட்டியலே இருக்கு. அது நமக்கு தெரியாது, பேசவும் மாட்டோம், சொல்லவும் மாட்டோம். அதுல அந்த பட்டியல இருக்கிற ஒரு வேர்டு தான், ஒரு பாயிண்ட் தான் இது. கடவுளே நினைச்சாலும் கடவுளை உண்டாக்க கடவுளால முடியாது.
இப்ப அதை வச்சு என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அப்புறம் எப்படிங்க மனுஷன் கடவுளை உண்டாக்க முடியும்? எங்க அவரே நினைச்சாலும் கடவுளை உண்டாக்க முடியாதுங்க. அப்புறம் எப்படிங்க நீங்க உண்டாக்குறீங்க கேள்வி கேட்கணும். அப்புறம் எப்படிங்க மனுஷன் கடவுளை உண்டாக்க முடியும்? ஆமா, என்ன எல்லாம் யோசிக்க வைக்கிற சத்தியம் இது. மனுஷனால முடியாது. ஏன்னா அவராலே முடியாத ஒண்ணு மனுஷனால எப்படி முடியும்? நம்மளால முடியாத ஒண்ணு கடவுளால முடியும். ஆனா கடவுளாலே முடியாது, மனுஷனால எப்படி முடியும்? முடியாது. ஆமென். நீங்க முடியும்னு சொன்னீங்கன்னா பாவம் அறியாம பாவம் ஏமாந்துருக்கீங்கன்னு அர்த்தம். இங்க பாருங்க, கடவுளை உணரத்தாங்க முடியும், கடவுளை பார்க்க முடியாது. கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படி சொல்லி? எல்லாம் சொல்லுவாங்க, பெரிய பெரிய பக்தர்கள், சாமியார்கள் எல்லாம் பேசுவாங்க. கடவுளை உணர முடியுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுங்க, ஃபீல் பண்ண முடியுங்க, ஆனா பட் பார்க்க முடியாதுங்க. அவர் வந்து ஒரு இன்விசிபிள் ஆப்ஜெக்ட், பார்க்க முடியாத ஒரு பொருள், ஒரு நபர், அவர் பார்க்க முடியாது. அதை இப்ப நான் சொல்ற மாதிரி சொன்னீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அந்த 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 சென்டென்ஸை இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லணும். கடவுளை உணர்த்தாங்க முடியும், ஆனா பார்க்க முடியாதுங்கிறத நீங்க எப்படி சொல்லணும்னா, கடவுளை மன கண்ணால தாங்க பார்க்க முடியும், இந்த கண்ணால பார்க்க முடியாதுங்கன்னு சொல்லணும். கடவுளை எந்த கண்ணால பார்க்கலாம்? மனக்கண்ணால பார்க்கலாம், இந்த கண்ணால பார்க்க முடியாது. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை எப்படி சொன்னார்? அத என்ன சொல்றாரு அங்க ஜீசஸ்? அப்ப தேவனை தரிசிக்க முடியும், இருதயத்துல தரிசிக்க முடியும். அதனாலதான் இருதயத்துல என்னத்தை தேடுறாரு? சுத்தத்தை தேடுறாரு. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்ப கடவுளை உணர்றது அப்படின்னா, கடவுளை எப்பங்க உணர முடியும் அப்படின்னா, கண்ணு திறந்தா உணர முடியும். அப்ப கண்ணு திறந்தா கண்ணு கடவுளை பார்க்குது. கடவுளை பார்க்கும்போது அது கடவுளை ஃபீல் பண்ணுது. அப்ப கடவுளை உணர்த்தாங்க முடியும்னா நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, கடவுளை மனக்கண்ணுனால தாங்க பார்க்க முடியும். இந்த கண்ணை காட்டுனா காட்ட முடியாது, முடியாது.
ஆமென். யோவான் 20ஆம் அதிகாரம் 29 வாசிக்கலாம். யோவான் 20:29. கர்த்தர் நல்லவர். யோவான் 20:29 வாசிக்கலாம். ஜீசஸ் உயிர்த்து எழுந்த பிறகு தோமாட்ட ஒரு வாக்கியத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னு கவனிங்க. தோமா உன்னை சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு இயேசு உன்னை சொல்றாரு. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாது இருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு அங்க சொல்ல வர்றாரு. அப்ப தோமா என்னத்தை விசுவாசிச்சாரு? இயேசு அங்க என்ன விசுவாசிச்சான்னு சொல்றாரு? இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தத தோமா கண்டதுக்கு அப்புறம் தான் நம்புனான். அது வரைக்கும் அவன் என்ன செய்யல. சீசர்கள் சொன்னாலும் கையில அவர் விழால கையில கைய போடணும், இந்த கையில கைய போடணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. நீங்க சொல்றதை நம்ப மாட்டேன்டா பேதுரு, எப்பா யோவா நீங்க சொல்றதை நம்ப மாட்டேன்ப்பா, உயிர் தெழுந்தா சொல்ற நீங்க சொல்றதை நம்ப மாட்டேன், நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நானே பார்க்கணும், அப்பதான் இயேசு கல்லறையை விட்டு உயிரோட எழுந்து விட்டார் என்று நம்புவேன் அப்படின்னு கூட இருந்த அப்போஸ்தலர்கள் இருக்கிற தோமாவே இப்படி சொன்னான்னா இயேசுவை நம்பாத யூதர்கள் என்னம்மா சொல்லியிருப்பாங்க? அந்த இயல்பை புரிஞ்சுக்குங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. அவங்க ஏன் நம்ப மாட்டேன்ட்டாங்க யூதர்கள்? கூட இருந்தவனே இந்த மாதிரி குளறுபடியா இருந்திருக்கான், நம்ப மாட்டேங்கிறான். நான் தொட்டு பார்க்கணுமியா, பார்த்தா மட்டும் பத்தாது, என் கையால தொட்டு பார்க்கணும், அப்பதான் இயேசு உயிரோட எழுந்தாருங்க நான் நம்புவேன். இப்படி அடம் பிடிச்சவன் தான் தோமா. இந்த மாதிரி ஆள்லாம் இருந்திருக்கிறாங்க அவன் இயேசுவோட. இப்படி அடம் பிடிச்ச தோமாக்கு இயேசு தன்னை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்திட்டு தான் சொல்றாரு, நீ என்னை கண்டதினாலே நான் உயிரோட எழுந்துட்டேங்கிறத விசுவாசித்தாய், நான் உயிரோடு எழுந்ததை பார்க்காம நான் உயிரோட எழுந்தேன்னு விசுவாசிக்கிறவங்க பாக்கியவான்கள் அப்படின்னாரு. அவங்க பாக்கியவான்கள். ஆமென். அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் சொல்ற மாதிரி அதை புரிஞ்சுக்குங்க. நான் உயிரோட இருக்கிறத முகக்கண்ணுனால கண்டு விசுவாசிக்கிறவனை விட மனக்கண்ணுனால கண்டு விசுவாசிக்கிறவனே பாக்கியவான். அப்ப காணாதிருந்தும் என்னை விசுவாசிக்கிறவன என்ன அர்த்தம்?
இந்த கண்ணுல பார்க்காம இந்த கண்ணுல பார்த்து விசுவாசிக்கிறவன் பாக்கியவான்கிறாரு. பார்க்காமனா பார்க்காம அப்படி இல்லை, இந்த கண்ணுல பார்க்காம இந்த கண்ணுல பார்த்து நான் உயிரோட இருக்கிறேங்கிறத விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். நீ இப்ப இந்த கண்ணுல பார்த்து நம்புற, நான் என்ன சொல்ற வரேன், இந்த கண்ணுல பார்த்து நம்புறவன் பாக்கியவான் அப்படின்னு இயேசு சொல்றாரு. அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த விசுவாசம் ஃபெய்த் அப்படின்னாலே மனக்கண் வேணும். கண்ணு திறக்காம ஃபெய்த் வராது, வரவே வராது. ஆமென். இந்த கண்ணு திறந்தா காண முடிகிற ஆப்ஜெக்ட்ஸை பார்க்கலாம். இந்த கண்ணு திறந்தா நம்ம இந்த கண்ணால பார்க்க முடியாதெல்லாம் அந்த கண்ணு பார்க்கலாம். ஆமென். ஒருத்தர் ஸ்ட்ராங்கா ஃபெய்த்ல இருக்கிறாருன்னா கண்ணு பப்பளப்பான்னு திறந்திருக்குன்னு அர்த்தம். இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா கண்ணு திறந்திருக்கு, அதனால நான் ஸ்ட்ராங்கா பேசுறேன் நான். ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு போகத்தான் எல்லாம் அப்படின்னு வாழ்ற ஆளா இருந்தோம்னா நாம எப்படி வாழணுமா? கேட்டிருக்கீங்களா? அவருக்கு போகத்தாங்க எல்லாம். பிள்ளையில சொல்லுவாங்க, அவனுக்கு போகத்தானே நமக்கு, நீ வேணுங்கிறத எடுத்துட்டு கொடுப்பா. கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படி சொல்ல? அப்ப அவனுக்கு போகத்தானே எல்லாம், அவருக்கு போகத்தானே எல்லாம். இந்த மாதிரி நம்ம ஆண்டவர்கிட்ட அவருக்கு போகத்தானே எல்லாம் அப்படின்னு நம்ம வாழ்ந்தோம்னா, வாழ ஆரம்பிச்சோம்னா, நம்மகிட்ட இருக்கிற ஒன்ன அவரு கொடு தான் அப்படின்னு சொல்லும் போதோ இல்லை எடுக்கும் போதோ, நம்மகிட்ட இருக்கிற ஒன்ன விட்டுரு வேண்டாம் அப்படின்னு விட சொல்லும் போதோ நமக்கு கஷ்டமாவே இருக்காது. சொல்ற பெரிய வார்த்தையை பேசுறேன் நான். ஏன் அவர் ஒன்று சொல்லும் போது நம்ம தயக்கம் காட்டுறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னா, அவருக்கு போகத்தான் எல்லாங்கிற இடத்துக்கே நம்ம வரல, நமக்கு போகத்தான் எல்லாங்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை வருது. அவருக்கு போகத்தான் எல்லாம். அந்த இடத்துக்கு அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம்னா, அபிரகாமே ஈசாக்கா பலியிடுறா, உங்களுக்கு போகத்தான் ஆண்டவர் ஈசாக்கு எனக்கு வந்துருவான், பலியிடு.
புரியுதுங்களா நான் சொல்றது? எப்படி நீங்க வாழ்றீங்க? அவருக்கு போகத்தான் இல்லை, அவருக்கு போக மிச்சம் தான் நமக்கு அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் நம்ம வந்துட்டோம்னா அவர் தான் சொல்லும் போதும் கஷ்டமா இருக்காது, விட்டுடுங்கும் போதும் கஷ்டமா இருக்காது. அனுபவிச்சதுனால சொல்றேன் நான், அவருக்கு போகத்தான் இல்லைங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும். கர்த்தர் நல்லவர். யோபு 42:2 டாபிக்குள்ள போகலாம். ஒரு கால் மணி நேரம் இப்பதான் சப்ஜெக்டுக்கு போறோம் நம்ம. யோபு 42:2. யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2. தேவனே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. இது யார் சொல்றது? யோபு பேசுறாரு. யாரை குறித்து பேசுறாரு? கர்த்தரை குறித்து கர்த்தர்ட்ட பேசுறாரு. அவரை பத்தி அவர்கிட்டயே பேசுறாரு. தேவனே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஏசாயாவின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம், ஏசாயாவின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. 11, ஏசாயா 46:11 வாசிக்கலாம். உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை, ஐடியாவை ஃபுல்ஃபில் பண்ணும், நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராய் இருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை பிளான் பண்ணினேன், செய்து முடிப்பேன். ஆமேனா? ஆண்டவர் எப்படி பேசுறாரு கவனிங்க. அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அப்படியே அட்டென்ஷன்ல இருங்க, கூர்ந்து கவனிங்க. உள்வாங்கிறது கஷ்டம், ஆனா உள்வாங்குங்க. கடினமான சத்தியம், உள்வாங்குங்க. கர்த்தர் நல்லவர். இது தேவனோட இருந்து அவர் ஸ்தானத்துல இருந்து அவரை பார்த்தவனுக்கு இது புரியும். இங்க இருந்து அங்க பார்த்தா புரியாது, அங்க இருந்து அங்க பார்த்தா நம்ம சொல்ற சத்தியம்னா புரியும். ஆமென். கர்த்தர் நல்லவர். எது நிகழ்வதற்கு தேவன் சம்மதம் தெரிவிச்சாரோ, ஓகே கொடுத்தாரோ, ஆகட்டும் நடக்கட்டும் அப்படின்னு பெர்மிஷன் தந்தாரோ, அனுமதி அளித்தாரோ, எது நிகழ்வதற்கு, நேரிடுவதற்கு, நடப்பதற்கு தேவனாகிய கர்த்தர் ஓகே கொடுத்தாரோ, சம்மதம் அளித்தாரோ, அது நிகழாம நடக்காம போகாது, போகவே போகாது. Strong faith. எது நிகழ்வதற்கு அவர் ஓகே கொடுத்தாரோ அந்த காரியம் நிகழாம போகவே போகாது, போகவே போகாது, நிகழ்ந்தே தீரும். நம்பர் 1. அது மட்டும் இல்ல, எதை மனசுல வச்சு எண்ணத்தை நினைச்சுக்கிட்டு அது நிகழ்றதுக்கு கையெழுத்து போட்டாரோ சம்மதம் கொடுத்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறாமலும் போகாது. ரெண்டையுமே பிரிச்சு சொல்றேன் நான். அது வேற, இது வேற. இந்த காரியம் நடக்கட்டும்ட்டு அவர் ஓகே கொடுத்தாருன்னா, ஓகே கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த காரியம் தூங்காது, நடந்துதான் தீரும், நடந்துதான் தீரும். நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னா, எதை மனசுல வச்சு எண்ணத்தை நினைச்சுக்கிட்டு இந்த காரியம் நடக்கட்டும்ட்டு இவர் கையெழுத்து போட்டாரோ அந்த பர்பஸ், அந்த நோக்கம் நடக்காம பலிக்காம நிறைவேறாம நிஜமாகாம போகாது. ரெண்டுமே அச்சு அசலா நடக்கும். ஸ்ட்ராங் டோஸ் உள்வாங்குங்க. அச்சு அசலா நடக்கும், விட்டு ஒரு பிசிறு தட்டாது, அப்படி நடக்கும். நம்பர் 1. நம்பர் 2, அவர் எதை செய்யணும்னு நினைச்சாரோ, இப்ப இது வேற சொல்றேன் நான், தேவனாகிய கர்த்தர் எதை செய்யணும், எதை பண்ணணும், எதை நடப்பிக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாரோ அந்த காரியம் கண்டிப்பா நடக்கும். இதைத்தான் யோபு பேசுறாரு. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. இதைத்தான் யோபு இங்க பேசுறாரு. முதல்ல சொன்னதை யோபு பேசல, ரெண்டாவது சொன்னதை யோபு இங்க பேசுறாரு. அப்ப தேவனாகிய கர்த்தர் எதை செய்யணும்னு நினைச்சாரோ அது கண்டிப்பா நடக்கும். மனுஷன் செய்யணும்னு நினைக்கிறான், நடந்திருக்கா?
அந்த வித்தியாசத்துக்காக தான் யோபு பேசுறாரு அங்க. அவர் எதை செய்யணும்னு நினைச்சாரோ அது கண்டிப்பா அந்த காரியம் நடக்கும். அது மட்டும் இல்ல, எதை மனசுல வச்சு எண்ணத்தை நினைச்சுக்கிட்டு ஒரு காரியத்தை அவர் செய்யணும்னு நினைச்சாரோ அந்த பர்பஸ், அந்த நோக்கம் அப்படியே நடக்கும். அச்சு மாறாது, அப்படியே நடக்கும். ஆமென். அப்ப நீங்க சுருக்கமா எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னா, அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. எதை மனசுல வச்சு அதை செய்ய நினைச்சாரோ அந்த நோக்கம் தரையில விழாது. காரியமும் தரையில விழாது, நடக்கும். பர்பஸும் தரையில விழாது, நடக்கும். ரெண்டுமே மாறாது. ஆமென். உதாரணத்துக்கு பாருங்க, மனுஷனை அவர் செய்ய நினைச்சாரு, செஞ்சாரா? ஆதியாகமத்துல மனுஷனை அவர் படைக்கணும், தோற்றுவிக்கணும், உண்டாக்கணும், செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. தடைப்பட்டுச்சா? தடைப்படல. சரி, எதை மனசுல வச்சு மனுஷனை அவர் செய்யணும்னு நினைச்சாரோ அந்த பர்பஸ் தரையில விழுந்துச்சா? விழுந்துச்சா? பர்பஸ், நீ பூமியை ஆண்டுகொள் என்றார். தரையில விழுந்துச்சா? விழுந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது இப்ப புரிஞ்சுக்கங்க, அவர் சொன்ன ஒரு காரியத்துல அவர் சொன்ன காரியம் தடைபடாது. அவர் செய்ய நினைக்கிற காரியம் தடைப்படாது. ஆனா அவர் செய்ய நினைக்கிற காரியத்துல தடை வரும். ரெண்டுமே அர்த்தம் வேற. தடைப்படாது வேற, தடை வருங்கிறது வேற. அப்ப எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தடை வந்தாலும் தடைபடாது, தடை வந்தாலும் தடைபடாது. அது மாதிரிதான் அந்த பர்பஸ்ல தடை வரும், ஆனா தடைபடாது. மனுஷன் பூமியை ஆண்டு கொள்வானா? ஆண்டு கொள்வான் தான். இது நடக்க போகுது, ஆண்டு கொள்வான் தான் அவன் ஆண்டு கொள்வான். ஆமென். சரி, அவர் செய்ய நினைத்தது தடைபடாது அப்படிங்கிறத எக்கச்சக்கமான பேர் அறிஞ்சிருக்கிறோம். நிறைய பேர், எத்தனையோ பேருக்கு அது தெரியும். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் எதை மனசுல வச்சு செய்ய நினைச்சாரோ அந்த நோக்கம், பர்பஸ் தரையில விழாதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறோமா? கொஞ்சம் தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
அது காரணமே அவர் செய்கிறார்னு தெரியும். இயேசு கடல்ல நடந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா எதை மனசுல வச்சு கடல்ல அவர் நடந்தார் தெரியாது, தெரியாது. இயேசு தண்ணியை திராட்சரசமாக மாற்றினார் தெரியும். என்னத்துக்கு எதை நினைச்சு எதை மனசுல வச்சு தண்ணியை போய் திராட்சரசமா மாத்தினாரு இயேசு தெரியும். நம்ம அந்த பக்கம் வரவும் மாட்டோம். 5000 பேருக்கு போஷித்தார் எல்லாமே தெரியும். எதை மனசுல வச்சு செஞ்சாரு, எதை மனசுல வச்சு செஞ்சாரு, அங்கதான் நம்ம கோட்டை விட்டுருக்கோம். இஸ்ரவேலர்கள் கோட்டை விட்டது அந்த இடம்தான். அதான் யோவான் 6ல ஸ்ட்ராங்கா பேசுறாரு. நித்திய ஜீவன் வரைக்கும் வருகிற அந்த போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீங்கள், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல. அங்கதான் திருப்புறாரு மக்களை. நான் எதை மனசுல செய்யறேன்னு தெரியாம 10 பேர் சாப்பாடு போட்டேன், 7 பேர் சாப்பாடு போட்டேன், இன்னைக்கு சாப்பாடு போடுவாருன்னு வந்து நிக்கிறியம்மா தாயேங்கிறார். நீ வந்து தின்ட்டு போறதுக்காக செஞ்சேன் நான் அதை? நீ டெய்லி வந்து தின்ட்டு போறதுக்காக நான் அவ்வளோ அற்புதம் பண்ணேன் நான், அதுக்காக செஞ்சேன். நித்திய ஜீவன் வரைக்கும் வருகிற அந்த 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 போஜனத்துக்காக நீங்க கிரிய அழிப்பீங்க நடப்பீங்கன்னு சொன்னார். ஆமென். கர்த்தர் நல்லவர். எதை மனசுல வச்சு ஒவ்வொரு மனுஷனும் பிறக்கிறதுக்கு, நானாகட்டும் நீங்களாகட்டும், எதை மனசுல வச்சு நீங்களும் நானும் பிறக்கிறதுக்கு அவர் சம்மதம் தெரிவிச்சாரோ அந்த நோக்கம் நிறைவேறாம நம்மள யாருமே சாக முடியாது. தயவு செய்து நம்புங்க. எதை மனசுல வச்சு உங்களை பிறக்கட்டும், பிறந்துட்டு போகட்டும், இருக்கட்டும் அப்படின்னு அவரு சரினாரோ சம்மதிச்சாரோ, அந்த அந்த நோக்கம் ஒன்று இருக்கு இல்லையா, அது நிஜமாகாம பலிக்காம நீங்க சாக முடியாது. இந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் இவ்வளவு சொல்லிட்டு வரேன். நான் இந்த இடத்த நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த இடத்த புரிஞ்சுக்கணும்? இந்த இடத்த புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அங்கிருந்து வரேன் நான். ஆமீன். சாக முடியாது.
அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், எதை மனசுல வச்சு இங்க ஒரு தொழுவத்தை போட்டீங்க ஆண்டவரே, அந்த பர்பஸ் நிறைவேறாம நிஜமாகாம போகவே போகாது. இந்த பகுதியில ஒரு தொழுவத்தை போடணும்னு நினைச்சாரு, தடைப்பட்டுச்சா? தடைப்படலை. ஆனா எதை மனசுல வச்சு தொழுவத்தை போடணும்னு நினைச்சாரு, அது தடைப்படுமா? தடைப்படாது, தடைப்படாது. அப்ப காரியமும் தடைபடாது, காரியத்துக்கான காரணமும் தடைபடாது. இந்த ரெண்டையும் நீங்க பிரிச்சு ஒண்ணு போல புரிஞ்சுக்கணும். ஆமென். காரியமும் தடைபடாது, என்ன காரணத்துக்காக அந்த காரியத்தை தொடங்கினாருங்கிற காரணமும் தடைபடாது. ஆனா தடைகள் வரும், தடைபடாது. தடைகள் வரும், தடைபடாது. ஆமென். ஆதாம படைக்கணும்னு நினைச்சாரு. ஆதாம என்ன எப்படி நினைச்சாரு? படைக்கணும், படைக்கணும்னு நினைச்சாரு. ஆனா நம்மளையோ பிறக்கட்டும்னு நினைச்சாரு. ரெண்டுமே வேற. ஆண்டவர் நம்மளை பிறக்க வைக்கல. ஆண்டவர் நம்மளை என்ன செய்யல? பிறக்க வைக்கல. இந்த வசனத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் பிறக்க வச்சுட்டு கருவை பார்க்கல, பிறந்த கருவை அவர் பார்க்கிறாரு. அவர் பிறக்க வச்ச கருவை அவர் ஏன் பார்க்கணும்? பிறந்த கருவை அவர் பார்க்கிறாரு. என் கருவை கண்டீர். அப்ப ஆதாம படைக்க வேண்டி இருந்துச்சு. என்னை படைக்க வேண்டியில்லை, நான் பிறக்கிறத பார்க்க வேண்டி இருந்துச்சு. அப்ப ஆதாம படைக்கணும்னு நினைச்சாரு, என்னைய பிறக்கட்டும்னு நினைச்சாரு. ஆமென். எதை மனசுல வச்சு ஒரு தவறு நடக்க விடுறாரோ உலகத்துல, எதை மனசுல வச்சு தவறா நடக்க விடுறாரோ, ரெண்டுமே வேற. தவறு நடக்க விடுறது வேற, தவறா நடக்க விடுறது வேற, ரெண்டுமே வேற. எதை மனசுல வச்சு இதுக்கு சம்மதம் கொடுக்குறாரோ அது அப்படிதான் நடக்கும். இப்ப யோசேப்பு, டேய் யோசேப்பு, டேய் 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 டேய், உன்னைதான் பகைக்கிறாங்களாடா அப்பா, டேய் ஏன்டா போன, ஏன்டா போன தனியா? அப்பா சொன்னாருன்னா நீ ஏன்டா போன, ஏன்டா போன யோசேப்பு? சரி, யோசேப்பு தான் போறாரு, மனுஷன் எதிர்காலம் தெரியாதவன், குருடன். 3 காலம் அறிந்த தேவன் என்ன பண்ணினார்? தடுத்திருக்கலாமே. யோசேப்பு போகாத, ஆபத்து இருக்கே, போகாத.
இல்லையே. யோசேப்பு போட்டோம், போறது என்னமோ தவறு தான், போட்டோம். அவர் எதை மனசுல வச்சு யோசேப்பு பண்ண இருந்த இந்த தவறுக்கு அமைதியா இருந்தாரோ அந்த பர்பஸ் நிறைவேறாம போகவே இல்லைங்கிறத தயவு செய்து கவனிங்க. இந்த பர்பஸ் நிறைவேறாம போகவே இல்லை, நடந்துச்சு அது. ஆமேன், ஆமேன். போனது தவறு, ஆனா போகாம இருந்தா மகா தவறு. யோசேப்பு போனது தவறு தான், ஆனா போகாம இருந்தா பெரிய தவறாயிருக்கும். அவன் எகிப்துக்கு போகணுங்க. ஆமேன்னு சொல்லுங்க. அதனாலதான் ஆரம்பத்தில் சொன்னேன், இது கொஞ்சம் ஹெவி டோஸு. எங்கேருந்து பார்த்தா தான் அது புரியும், இங்கேயே இருந்து பார்த்தா புரியாது, இந்த டாபிக் புரியாது, அங்கேருந்து பார்க்கணும். ஆமேன்னு சொல்லலாமா?